Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. நான் இன்றைக்கி எங்கள் அம்மாவுடைய மாவு கடைக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எங்கள் அம்மா வந்து ஒரு idly maavu kadai வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த கடையிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருந்ததுங்க. அதுக்கு அவங்க காலையிலேருந்து நிறையா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மாவு பாருங்கள், கலக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு சில்வர் கரண்டி, நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும், நம்ம ஹைட்டுக்கு இருக்கும். அது வச்சு தான் உள்ள அண்டாவுக்குள்ளே மாவு கலக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம காலையில் வந்து கல்யாண ஆர்டர் பற்றி பார்க்கலாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் நாலு மணிலேருந்து ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கல்யாண ஆர்டர் இருந்தது. அது போக சின்ன சின்ன விசேஷங்களுக்கு பக்கத்தில் வீடு வீடுகளில் அவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அரிசி மாவுங்க. அரிசி மாவு அரைச்சி நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இனி அடுத்தது தான் உளுந்து வந்து அரைச்சிட்ருக்குறோம். இனி தான் அண்டாவில் ஒவ்வொரு பக்கெட்டாக எடுத்து அண்டாவில் போட்டு நம்ம கலக்குவோம். உளுந்தும் அரிசியும் ரெண்டும் ஒன்றா கலக்குவோம், உளுந்து மாவும் அரிசி மாவும். ஸோ இது எல்லாமே எதுக்கு திறந்து வச்சிருக்குது அப்படின்னா, நம்ம அரிசி மாவு கண்டினியூஸாக அரைச்சிட்டு இருக்கும்போது அது ஹீட் ஆகும். ஸோ ஒரு ஒன் ஹவராவது நம்ம இப்படி ஆற விட்டாதான் உளுந்து மாவு கலக்கும் பொழுது அது சீக்கிரமாக புளிக்காது. இது இங்கே கடையில் வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்காக கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக அதில் எடுத்து வச்சிருக்கு. ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக எடுத்து வச்சிருக்கு. இந்த அண்டா பட் பார்த்தீங்கன்னா மண்டபத்துலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது அவங்களோட பாத்திரம். இதில் தான் நான் இப்போ மாவு ஊற்றி கொடுக்கணும். ஆக்சுவலாக இந்த அண்டா எம்டி அண்டாவே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருந்தது. இந்த காலி அண்டாவே ரெண்டு பேர் பிடிச்சி தூக்குற அளவுக்கு அது செம வெயிட்டாக இருந்தது. வீடியோவில் பார்க்கறது கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க, ஆனால் நேரில் பார்க்கும்போது நம்மளே உள்ள இறங்கி உட்காரலாம் அந்த அளவுக்கு வந்து அது நல்லா ஹைட்டாக இருந்தது, நல்லா அகலமாகவும் இருந்தது, பயங்கர வெயிட்டு. ஸோ இந்த ரெண்டு அண்டா அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு அண்டாவும் மண்டபத்துக்கு கொடுத்துட்டு கூட இருக்கிற இந்த சின்ன சின்ன பாத்திரங்களாம் வீடுகளில் சின்ன சின்ன விசேஷம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நிச்சயதார்த்தம், வளைகாப்பு அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த பாத்திரங்கள்லாம் நம்ம போட்டு கொடுக்கணும். அவங்களே இங்கே வந்து எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. இப்போ வரைக்கும் நம்ம யாருக்குமே கொண்டு போய் கொடுக்கறது இல்லைங்க. வேணுங்கிறவங்களாம் மாவு ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்களே எடுத்துகிட்டு போய்க்கிற மாதிரி தான். நம்ம இங்கே கடையில் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சிட்டோம். ஸோ இது எல்லாமே வந்து இனிமேல் தான் நம்ம கலக்குவோம். பார்த்தீங்கன்னா எதுக்கு திறந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத ரீசனும் நான் சொல்லிட்டேன். இப்போவே வந்து மாவு கொஞ்சமாக புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீக்கிரமாக வந்து உளுந்து மாவெல்லாம் அரைச்சி இனி கலக்கிடுவாங்க. ஒவ்வொன்றும் அண்டாவுக்கு, சில்வர் அண்டாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கலக்குவாங்க. பக்கெட்டில் போட்டு கலக்க முடியாது, எவ்வளோ மேலே இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். Thank you.